ஜூலி ஜூலி டாலேங் ஜூலி எங்கம்மா இருக்க ஓ எங்க இருக்கியா வ வ வ வ வ என்னம்மா நீ பால் குடிக்கல பசிக்குதா ஓச்சுக்காதமா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அமாவாசையும் பௌர்ணமி திட்டலாமா அமாவாசை பௌர்ணமி ஐயா ஜூலிக்கு பால் குடுக்கல குடுக்கல ஏண்டி செடிக்கு தண்ணி ஊத்த ஜூலிக்கு பால் குடுக்கல யானுங்க? நான் செடிக்கு தண்ணி ஊத்த நீங்க சூளிக்கு பால் குடுங்கனு சொன்னேன் குடுக்கல குடுக்கல குடுக்கல

இந்த நோய் என்ன டாக்டர் மருந்து உங்க அம்மாவோட கவலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நிவர்த்தி செய்யணும் அதுதான் மருந்து ராஜா என்ன வீடுக்கு அனுப்பிச்சிருயா இவர வாங்க டாக்டர் வாங்க வர்ற அம்மா உங்களுக்கு என்னம்மா குறை அத்தைன்னு கூப்பிட ஒருத்தி வரணும் அவ கையில எல்லா பொறுப்பையும் ஒப்படைக்கணும் இதுதான்ப்பா என் கவலை அதுக்கு இப்பவே என்னம்மா அவசரம் இத பாருங்க தயவு செஞ்சு என்னை இப்பவே கல்யாணம் பண்ணி சொல்லி கட்டாயப்படுத்தாதீங்க ப்ளீஸ் சரிப்பா உன் இஷ்டம் வந்ததும் வந்த ஒரு வாரம் என் கூட தங்கிட்டு போய் இருக்கேன் அந்த புறா குடுமா. மாட்டேன் இந்த சின்ன உயிரை கொள்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு உரிமையா கையில துப்பாக்கி இருக்கு சுட்ட சுட்ட இது நம்மள போல ஒரு ஜீவன் தானே நம்ம கால ஒரு சின்ன முள்ளு குத்தினா எவ்வளவு வேதனை படுறோம் குண்டு அடிபட்டுருக்கு இதுக்கு எவ்வளவு வலி இருக்கும் பா காலம் காத்தல யார் முகத்துல முழிச்சு உயிர் போல ரொம்ப வலிக்குதாமா யோ துப்பாக்கி உங்களோட பணத்தாலையோ பலத்தாலையோ ஈடு செய்ய முடியாத கஷ்டமோ நஷ்டமோ மத்தவங்களுக்கு கொடுக்காத ஒரு உயிரை கொடுக்க முடியாதவனுக்கு ஒரு உயிரை எடுக்க என்ன உரிமை இருக்கு வந்துட்டாங்க பெருசா துப்பாக்கியும் கைமா ஆனா பாரு மாறி தம்பி! இங்க 와ப்பா என்னแน ஊருக்கு புதுசா நம்ம ஊர் பொண்ணுகிட்ட இதெல்லாம் வச்சி када பிஞ்சிரும் அது சரிแน செல்விய பத்தி ஏன் கேக்க ஆரம்பிச்சீயா செல்வியா ஆ வீட்டுலங்க பாத்தியா வீடு கேக்க ஆரம்பிச்சீயா அது கோல் இருக்கு நான் போட்டிருக்கேன் பறந்து போயிடுமா இனிமே இந்த பக்கமே வராது இறக்கமில்லாதவங்க கையில துப்பாக்கி விடாங்க சுட்டுவாங்க பறந்துடு பறந்து போயிடு போயிடு எங்கடா போயிட்ட உம்

Ayıyo! Ayıyo! ay, ay, ay,

நீ ஆசைப்பட்ட போதுமா நாங்க சம்மதிக்க வேண்டாமா உங்ககிட்ட சம்மதம் கேட்கதான் நானே வந்திருக்கேன் நீ சம்மதம் கேக்குற லட்சணம் ரொம்ப நல்லா இருக்குப்பா வீட்டு பெரிய அனுப்பாம சின்ன பிள்ளை வந்து கேக்குற உனக்கு பொண்ணு கொடுக்க எங்களுக்கு சம்மதம் இல்ல நீ இப்போ அப்படி மூஞ்சி லட்ச மாதிரி சொல்லிடாதீங்க ஐ லைக் ஷி லைக்ஸ் மீ ஐ லவ் ஹர் ஷி லவ்ஸ் மீ ஐ வாண்ட் டு மேரி நோ நோ வி போத் வாண்ட் டு மேரி நான் அவள மனப்பூர்வமா விரும்பறேன் நீ விரும்பினா மட்டும் போதுமா இதுல ரொம்ப சிக்கல் இருக்குப்பா நீங்க பட்டணத்துக்காரங்க உங்க பழக்க வழக்கம் எல்லாம் வேற நீங்க தாட்டு போட்டு இங்கிலீஷ்ல பேசுவீங்க அவளுக்கு சுட்டு போட்டாலும் இங்கிலீஷே வராது அவளுக்கு பட்டணத்துக்காரங்களை கண்டாலே பிடிக்காது ரொம்ப மோசமானவங்க நம்பிக்கை துரோகிங்க திருட்டு பாசங்க இங்கிலீஷ்ல பேசுறனே ஐயோ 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 பாத்த நான் அப்படி பட்டவல்ல என்ன நம்புங்க எனக்கு கொஞ்சம் படிப்பு இருக்கு கொஞ்சம் பண்பு இருக்கு கொஞ்சம் அறிவு இருக்கு கொஞ்சம் அழகு இருக்குன்னு நாலு பேர் சொல்றாங்க நான் அயோக்கியா இல்ல நான் மோசக்காரன் நான் நல்லவன் வேணா நீங்களே எங்க அம்மாவை கேட்டு அம்மா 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 அம்மா, செகுனா சரியில்லைந்து சொல்லிட்டு, முன்னாடியே வந்து எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டீங்களா குரும்புக்கார் அம்மா. அம்மா, வந்தக் கரி போவா தலையா. என்னி ஏம்பா கேட்கிறேன். அது, பூ வெச்சுக்கப் புரு தலையே எட்டி பாக்குதே அது ஏக் கேலே. யாரும் அப்பாவா. தமாஸ, தமாஸ் இப்பிவாம

காலமேல கால போட்டுக்கிட்டு சோபாவோட உட்கார்ந்து வேலை வாங்க வேண்டியது தானம்மா உங்க வேலை ஏம்பா என் வீட்டு நான் செய்யறலையே எனக்கு என்ன அப்புறம் இன்னையில இருந்து அவருக்கு வேண்டிய சாப்பாடு கூட நான் தான் போறேன் எதுக்கடியே பௌர்ணமே நீ நீட்டிக்கிட்டு என்ன சொல்ற வேற மாசம் சொல்லுடி சொல்ற அம்மோ என்ன மாசம் மாத்தி நாள் ஆச்சு சொல்லுடி சொல்ற உங்க கையில செல்வா குவி உன்னு சொல்லுடி சொல்லுடுவேன் இன்னைக்கு பணம் வேணும் அவ்வளவுதானே எனங்க எனங்க இவங்களுக்கு எல்லாம் சம்பளம் கொடுக்கணும் இதெல்லாம் என்னைய கேக்குற பீரோல பணம் இருக்கு எடுத்து கொடுக்க வேண்டியதானே சாவி பாலு இருக்கு வாங்கிக்கோ ஐயா நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க இனிமே சாவி நம்ம அம்மா கிட்ட தான் இருக்கணும் யாருங்க ஆமாங்க சாவி அம்மா இடுப்புல இருந்தா தான் அம்மாவுக்கும் நல்லது சாவிக்கும் நல்லது அடிக்கடி அடுத்த இவங்க கிட்ட போய் அம்மா கேக்குறது அவளவு சரியிலங்க ஆமாம் கோ she's right வா வலு கிரி மது என்னடா ராஜா ஹீரோ சாவி எங்கடா வீரோ சாவி யார் கிட்டே டே மது உங்கிட்டே இருக்கா என்கிட்ட இல்லையே கிரி உங்கிட்டே இருக்கா என்கிட்டே இல்லடா என்னங்கடா ஆடு கால் சாவி ஃபுட்பால் ஆடுறீங்க வலு உங்கட தான் இருக்காடு என்கிட்டே தான் இருக்கே எடுத்துக்கிறது எடுத்துக்கிட்டு திருப்பி கொடுத்துடு செல்வி இயற்கனவே என்ன நான் உன்கிட்ட ஒப்படிச்சிட்டேன் இப்போ இந்த குடும்ப பொறுப்பையே ஒப்படிக்கிறேன் நீ நானே ஆடுவேன் புயல் வெள்ளம் ராஜு காந்தி பார்த்தா பருத்தி கோட்டையில அந்த குடும்பத்துக்கு கொம்பு முளைத்தது யானுங்க ஊட்டுவேல் மேல நீங்க பேப்பர் வடிக்கிறீங்க நடப்ப பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் நீங்க தெரிஞ்ச தெரிஞ்சாஞ்சா வர போகுது இந்த ஒரு